Choice is yours. ஒரு பொண்ணு இருந்தா, தூங்கிட்டு இருந்தா, ஒருத்தன் வந்தான், துரத்திட்டே வந்தான், கார்னர் பண்ணிட்டான். இந்த பொண்ணு கேட்டா, நீ என்ன பாலியல் ரீதியா துன்புறுத்த போகிறாயா? அவன் மேல அவன் வந்தவன் அப்படி பார்த்துட்டு கீழே கிடக்குறான், பார்த்துட்டு சொன்னான், இது உன் கனவு, நீதான் முடிவு செய்ய வேண்டும், இது என் வாழ்க்கை. ஒரு வீட்டுல உட்கார்ந்துருக்கா, ஒரு திருடன் வர்ற மாதிரி கனவு. திருடங்கிட்ட கேட்கிறான் வீட்டு ஓனர், என் வீட்டில் நீ திருட போகிறாயா? திருடன் சொன்னான், இது உன் கனவு, நீதான் முடிவு செய்ய வேண்டும். நீ என்ன ஆழமாக நினைக்கிறாயோ அது உன் வாழ்க்கையாக மாறும். ஆழமான எண்ணங்களில் கவனம் வை. சிறிய கவனம் கூட உன் வாழ்க்கையை அந்த திசையில் செலுத்துகிறது. பிரபஞ்சத்திற்கு அவ்வளவு பெரிய சக்தி உண்டு. நான் நினைச்சேங்க, நயாகராவை தொடணும்னு ஆசை. எப்போ 10th ஸ்டாண்டர்ட்ல ஃபீஸ் கட்ட கூட பணம் கிடையாது. நயாகரா, வைரமுத்துதருடைய கவிதை படித்தேன். யார் இதை நீர்வீழ்ச்சி என்று சொன்னது? நீருக்கு ஏது வீழ்ச்சி, எழுந்து நிற்கும் ஆறு. பார்க்கணும் பார். என் எண்ணம் ரொம்ப தீவிரமா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒரு 3 வருஷத்திற்கு முன்னால பஃபலோன்ற ஒரு இடத்துலதான் எங்களுக்கு பேச்சு. ஃப்ரைடே நைட்டு போறோம், Saturday evening program, Sunday morning flight. நாங்க வேற இடத்துக்கு சியாட்டலுக்கு போனோம். காலையில ஃபுல்லா ப்ரிப்பரேஷன், போக முடியல, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்துட்டோம். என் மனசுல நினைச்சா நயாகரா பார்த்துட்டேன், அப்படியே நிக்கிறேன், கண்ணுல இருந்து கண்ணீரா போல நிக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, அன்னைக்கு சாயந்தரமே போன், சியாட்டல் ப்ரோக்ராம் கேன்சல் ஆகி பஃபல்லோலயே நெக்ஸ்ட் வீக் ப்ரோக்ராம். 1 வீக் அங்கே தான் இருக்கிறோம். காலை மாலை மத்தியானம் நைட் எல்லாம் நயாகரா. வேர்ல்பூல்ல இருந்து கீழே போ போ, தொற்ற குடிக்கிறது குளிக்கிறது எல்லாம் நயாகரா. நீ எதை ரொம்ப சீரியஸா விரும்புறியோ அது வந்துடும் உன்கிட்ட. எதை நினைக்கிறாய் என்பதில் கவனம் வை. இங்க நிறைய பிள்ளைகளுக்கு கார் ஓட்டணும்னு ஆசை. சூப்பரா 90 ஸ்பீட், ஈஸியா ரோடு, கிளீன் ரோடு, நல்ல டால்பி சவுண்ட், பெரிய ஒரு BMW அப்படி ஓட்டி நிறைய பேர் டிரைவர் ஆயிடுறாங்க. ஏன் தெரியுமா? பிரபஞ்சம் குறித்து கொண்டது. நீ பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன மேட்டர் சொல்லல தெரியுமா? அது என் சொந்த காரா இருக்கணும், அது நான் நினைக்கிற பிராண்ட், நான் செலவு பண்ணி வாங்கணும், என்னோட அது அந்த குறிப்பா அது கொடுக்க மறந்துடுற நீ.
ஆசீர்வாதம் இப்படித்தான் வரும், சொற்கள் இப்படித்தான் வரும். இப்ப நான் அமைதியா இருக்காத, பேசுறதுக்கு பதில் சொல்லணும், கை தட்டியாவது பதில் சொல்லணும். நான் நல்லா பேசுறேன்னா இல்லையா? சரி, எனக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கலாம்? என்ன சூப்பரா கண்ணம்மா. யாரோ ஒருத்தன் சொன்னா, என் தங்கமே எனக்கு பொம்பளை பிள்ளை இல்லடா, எனக்கு பையன்தான். சூப்பரா சொன்னேன். 1 கோடி ரூபாய் கொடுக்கலாம்னு சொன்னாங்க. புள்ள சொன்னாங்க. ஏன் 30 வருஷமா நான் பேசுறேங்க மேடையில, ஒரு ஆள் கூட எவ்வளவு பெரிய சம்பளத்தை சொன்னதே இல்லைங்க. ஊத்தங்கரை இன்றைக்கு வரலாறு புகழ்பெற்ற ஒரு நிறுவனமாக என் வாழ்க்கையில இருக்கு. எனக்கு சம்பளத்தை 1 கோடின்னு ஒரு புள்ள பிக்ஸ் பண்ணான். இந்த வார்த்தைய நான் போய் சந்திரசேகர் சார் கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், சார் கிவ் மீ 1 கோடி சார். சந்திரசேகர் சார் ஒன்னும் சொல்ல மாட்டார், இது மேல கீழே பார்ப்பார். 1 கோடி, அதோ அந்த கோடியில போய் நின்னுக்கோ. நான் யோசிச்சு பாக்குறேன், ஏங்க உங்க ஊர்ல வாழ்ந்தவர் தான் பெரியார்தாசன். அவர் சூப்பரா சொல்வார், சினிமால உண்மையா ஒருத்தன் குதிக்கிறான், குதிக்கிறவனுக்கு பேரு டூப்பு. குதிக்கிற மாதிரி ஒருத்தன் நடிப்பான், அந்த நடிகனுக்கு ஹீரோ, அவருக்கும் கோடி ரூபாய் சம்பளம், குதிக்கிறவனுக்கு 1000 ரூபாய் சம்பளம். உண்மையா குதிக்கிறவனுக்கு 1000 ரூபாய் சம்பளம், நடிக்கிறவனுக்கு கோடி. இப்ப நான் என் வாழ்க்கையில நான் படித்த அத்தனை சிந்தனைகளையும் வைத்து என் நாபி கமலத்திலிருந்து என் ஆயுசு மூச்சை எடுத்து என் மூளையில் செலுத்தி என் வாய் வழியாக ஒலி குறிப்பினால் உங்களை வழிபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய எனக்கு கிடையாது 1 கோடி. அரிதாரம் பூசிக்கொண்டு நடிக்கின்றவர்களுக்கு கோடி ரூபாய் கொட்டி கொடுக்கும் நாடு இது உருப்படுமா? இப்படி நான் கேட்க மாட்டேன், எங்க ஐயா பெரியார்தாசன் கேட்பேன். நான் ஒண்ணு சொல்றேன், அப்ப நான் கோடீஸ்வரி ஆகவே முடியாதா? இது வரை அவசரப்படாத, துட்டு மட்டும் இல்ல குழந்தை, கோடிங்கிறது. Parveensultana பேசுகிறேன் என்றால் எப்பொழுது இந்த உலகத்தில் 1 கோடி காதுகள் திறந்து கொள்கின்றனவோ நான் கோடீஸ்வரி ஆகிறேன். அதற்கு பெயர் தான் வைய தலைமை கொள். நீ எந்த துறையில் இருக்கிறாயோ அந்த துறையில் உனக்கான அந்த உலகத்தில் நீ தலைமை ஏற்று இரு என்பதற்கான சொல் பொருள்தான் வைய தலைமை கொள். நீ எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அந்த துறையில் நீ மாஸ்டர். உன்னை விட வேறு ஒருவன் வேறு ஒருத்தி இப்படி வேலையை செய்ய நீ தெரு பெருக்கினாலும் சரி, நீ சமையல் செய்தாலும் சரி, நீ பிள்ளை வளர்த்தாலும் சரி, நீ போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் சரி, பேராசிரியர், பேச்சாளர், மந்திரி என்று எதுவாக இருந்தாலும் உன்னை போல் மற்றவர்களால் செய்ய முடியாது என்ற அந்த துறையை நீ ஆட்சி செய்தால் நீதான் அந்த உலகத்திற்கு தலைமை ஏற்கிறாய். அந்த பொருள்தான் வைய தலைமை கொள். Are you serious about your career? நீ சீரியஸா இருக்கிறியா? உன்னுடைய கரியர் பத்தி சீரியஸா இருக்கிறியா? பல நேரங்களில் இல்லை. எப்போ தெரியுமா சீரியஸ்னஸ் வரும்? ஒரு நிறைய அரியர் பேப்பர், ஃபைனல் இயர் முடிய போகுது, அப்போ சீரியஸ்னஸ். அப்படி இல்லை, ஓகே ஓரளவு வந்துருச்சு, காலேஜ் முடிய போகுது, அப்போ ஒரு seriousness. The day one, you start with the day one with that seriousness. அப்பொழுது நீ வைய தலைமை கொள்கிறாய். எந்த மேடையும் எனக்கு புதிய மேடைதான். அவர் அதுதான் சொன்னார். ஒரு ஸ்டேஜ்ல நான் வந்து நிக்கிறேன்னா that is new. இந்த வாழ்க்கை, இந்த முறைமையை எப்பொழுது நீ கையில் எடுக்கிறாயோ அப்பொழுது you are leading your field. நான் ஒரு 5 மந்திரங்களை உனக்கு சொல்லித் தருகிறேன். ஒரு தாயாக உன் வயதில் எனக்கு பிள்ளை இருக்கிறார். 5 குறிப்புகளை தருகிறேன், உன் மனசுல வாங்கி வச்சுக்கோ. ரொம்ப சீரியஸா சொல்ற ஒரு விஷயத்த உலகமெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்கேன். என் பிள்ளைகளை நான் சந்திக்கின்ற பொழுதெல்லாம், இந்த வயது பிள்ளைகளை சந்திக்கின்ற பொழுதெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த வயதிற்கு உரிய பலவீனமான மனநிலை என்று பெரியவர்களால் சொல்லக்கூடிய பாலியல் ரீதியான சிந்தனைகள் உன் மனதிலே வரும். வருகின்ற பொழுது நீ அதை எப்படி எதிர்கொள்கிறாய்? நான் எப்படி எதிர்கொண்டேன், நான் எப்படி எதிர்கொண்டேன் என்பதற்கான சாட்சி நான் உன் முன்னால் நிற்கிறேன். நீ எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய்? வாழ்க்கை உனக்கு வாய்ப்புகளை தரும் என்று நான் சொன்னேன். அந்த வாய்ப்புகளை தருகின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை நீ எப்படி புரிந்து கொள்ளப் போகிறாய்? இன்றைக்கு மகளிர் தினத்திற்கான சொல். உன்னை யாராவது ஏய் நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு சொன்னா தடுமாறாத, அவர்கள் பொய் சொல்கிறார்கள். கை தட்டியவர்களுக்கு என்ன புரிந்தது என்று எனக்கு தெரியல. பொய் என்பது எது என்றால் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவது. அவர்கள் உள்ளத்திலே உன் அழகை குறித்த சொல்லை சொல்வதற்கு பின்னால் ஏதோ வேறு திட்டம் இருக்கிறது. அவர்கள் பொய் சொல்கிறார்கள். அப்படியா, நன்றி என்று கடந்து போ. அதை புடிச்சிட்டு ஹே அப்படின்னு கேட்க, அம்மா ஒரு விஷயம் சொல்லித்தரேன் கேட்டுக்குவியா? இந்த காலேஜ்ல உன் வாழ்க்கை துணையை தேடாத.
அவர்கள் இங்க இல்லை. நீ எதையெல்லாம் மனதில் நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ அதை விட சூப்பரா ஒரு விஷயத்தை கடவுள் உனக்காக வைத்திருக்கிறார். காத்திரு. ஒன்னும் இல்ல, கடவுள் கொடுத்தா போக மாட்டாங்க, நாமளா தேடிட்டேன்னா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவன் மீது போடு. இப்பொழுது உனக்கு இருக்கக்கூடிய கடமை என்னவோ அந்த கடமையை முழுமையாக செய். நான் 5 விதிகளை தருகிறேன். அந்த 5 விதிகளை மனதில் எடுத்துக்கொள். முதல் விதி, இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்பி வரும். நாம் எதை செய்கிறோமோ அது திரும்பி வரும். I am sorry to say this. நீ ஒரு தவறு செய்கிறாய், உன் ஆசிரியரிடத்தில் மன்னிப்பு கேட்கிறாய், உன் தோழியிடத்தில் மன்னிப்பு கேட்கிறாய், உன் தாயாரிடத்தில் மன்னிப்பு கேட்கிறாய், உனக்கு மன்னிப்பு கிடைக்கும். அவர்கள் உன்னை ஏற்றுக்கொள்வார்கள். எங்கே தெரியுமா பிரச்சனை? மனிதர்கள் தான் மன்னிப்பார்களே தவிர நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் ஒருபோதும் உங்களை மன்னிப்பதே இல்லை. அவர்கள் உன்னை தொடர்ந்து வரும். வாழ்க்கையில் ஏன் கல்லூரி வரைக்குமான ஒரு சூழல் கிடைத்தது என்றால், வாழ்க்கையில் தவறுகள் வருகின்ற பொழுதும் அந்த தவறுகளை நீங்கள் அக்செப்ட் பண்ணாம அதை கடந்து போவதற்கான விஷயம் தான் நான் மன வலிமையை பேசுகிறேன். மன வலிமையோடு இரு. மன வலிமையோடு இந்த பிரபஞ்சத்திற்கு எது தருகிறாயோ அது உனக்கு திரும்பி வரும். பல கோடி மடங்கு திரும்பி வரும். எங்க அம்மா சொன்ன ஒரே வார்த்தை தான், படிச்சிருங்கப்பா, வறுமை. சத்துணவு சாப்பிட்டு வளர்ந்த பிள்ளை நான். வறுமை. ஒருவேளை சாப்பாடு தான் இருக்கும் வீட்டுல. பல நேரங்களில் சத்துணவு தவிர்த்து இரவு பட்டினியோடு தூங்கி இருக்கிறோம். அம்மா சொன்ன ஒரே வார்த்தை, படிச்சிரு. கல்விச்சூழல் சரியாக அமைந்தது. இப்படி கல்வி தந்தைமார்கள் எனக்கு உதவி செய்தார்கள். அரசியல் தலைவர்கள் நல்ல கொள்கைகளை முன்னெடுத்து வந்தார்கள். இதோ ஒரு பல்கலைக்கழகத்திற்கு கீழே 25 ஆண்டுகள் முடித்த வெள்ளி விழா நாயகியாக PhD பட்டம் பெற்று ஒரு பேராசிரியராக நிற்கிறேன். நான் பேச்சாளர், வெறும் பேச்சாளர் கிடையாது. அது என் புற அடையாளம். அது யானைக்கு பல்லு மாதிரி காற்ற பல்லு, யானைக்கு சாப்பிடுற பல்லுன்னு இருக்கு. அது என் ஆய்வும் என் தமிழும் என் கல்வியும். அதுதான் நான். அடிப்படையில் நீ எதுவாக இருக்கிறாய் என்பதிலே உறுதி கொள். இந்த பிரபஞ்சத்திற்கு நீ எதை தருகிறாயோ அது உனக்கு திரும்பி வரும். ரொம்ப நுட்பமா ஒரு வார்த்தை சொல்றேன், நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. நான் இந்த மாதிரி ஒரு ஸ்கூல்ல காலேஜ்ல சொல்லிட்டேன் சார், ஃபர்ஸ்ட் இயர் பையன் எந்திரிச்சு கேட்கறான், மேடம் இன்னொரு வாட்டி சொல்லு, நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிற. நிஜமாவா மேடம்? நம்பலாமா? டேய், நான் சொன்னது அது இல்லடா, நான் சொன்னது. நீ மரணத்தை தேடுகிறாயா? வரும். நீ வெற்றியை தேடுகிறாயா? வரும். நீ காதலை தேடுகிறாயா? வரும். நீ காமத்தை தேடுகிறாயா? வரும். நீ போதையை தேடுகிறாயா? வரும். நீ உயர்வை தேடுகிறாயா? வரும். நீ புகழை தேடுகிறாயா? வரும். எதை நீ தேடுகிறாயோ அது உன்னை தேடி வரும். தேடுவதில் கவனம். எது தேடினாலும் வந்துடும். Choice is yours. ஒரு பொண்ணு இருந்தா, தூங்கிட்டு இருந்தா, ஒருத்தன் வந்தான், துரத்திட்டே வந்தான், கார்னர் பண்ணிட்டான். இந்த பொண்ணு கேட்டா, நீ என்ன பாலியல் ரீதியா துன்புறுத்த போகிறாயா? அவன் மேல அவன் வந்தவன் அப்படி பார்த்துட்டு கீழே கிடக்கிறான், பார்த்துட்டு சொன்னான், இது உன் கனவு, நீதான் முடிவு செய்ய வேண்டும், இது என் வாழ்க்கை. ஒரு வீட்டுல உட்கார்ந்துருக்க ஒரு திருடன் வர்ற மாதிரி கனவு. திருடங்கிட்ட கேட்கிறான் வீட்டு ஓனர், என் வீட்டில் நீ திருட போகிறாயா? திருடன் சொன்னான், இது உன் கனவு, நீதான் முடிவு செய்ய வேண்டும். நீ என்ன ஆழமாக நினைக்கிறாயோ அது உன் வாழ்க்கையாக மாறும். ஆழமான எண்ணங்களில் கவனம் வை. சிறிய கவனம் கூட உன் வாழ்க்கையை அந்த திசையில் செலுத்துகிறது. பிரபஞ்சத்திற்கு அவ்வளவு பெரிய சக்தி உண்டு. நான் நினைச்சேங்க, நயாகராவை தொடணும்னு ஆசை. எப்போ 10th ஸ்டாண்டர்ட்ல ஃபீஸ் கட்ட கூட பணம் கிடையாது. நயாகரா, வைரமுத்துதலுடைய கவிதை படித்தேன். யார் இதை நீர்வீழ்ச்சி என்று சொன்னது? நீருக்கு ஏது வீழ்ச்சி, எழுந்து நிற்கும் ஆறு. பார்க்கணும்ப்பா. என் எண்ணம் ரொம்ப தீவிரமா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒரு 3 வருஷத்திற்கு முன்னால பஃபலோன்ற ஒரு இடத்துலதான் எங்களுக்கு பேச்சு. ஃப்ரைடே நைட்டு போறோம், Saturday evening program, Sunday morning flight. நாங்க வேற இடத்துக்கு சியாட்டலுக்கு போனோம். காலையில ஃபுல்லா ப்ரிப்பரேஷன், போக முடியல, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வந்துட்டோம். என் மனசுல நினைச்சா நயாகரா பார்த்துட்டேன், அப்படியே நிக்கிறேன், கண்ணுல இருந்து கண்ணீரா போது நிக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, அன்னைக்கு சாயந்தரமே போன், சியாட்டல் ப்ரோக்ராம் கேன்சல் ஆகி பஃபல்லோலேயே நெக்ஸ்ட் வீக் ப்ரோக்ராம். 1 வீக் அங்கே தான் இருக்கிறோம். காலை மாலை மத்தியானம் நைட் எல்லாம் நயாகரா. வேர்ல்பூல்ல இருந்து கீழே போ போ தொற்ற குடிக்கிறது குளிக்கிறது எல்லாம் நயாகரா. நீ எதை ரொம்ப சீரியஸா விரும்புறியோ அது வந்துடும் உன்கிட்ட. எதை நினைக்கிறாய் என்பதில் கவனம் வை. இங்க நிறைய பிள்ளைகளுக்கு கார் ஓட்டணும்னு ஆசை.
சூப்பரா 90 ஸ்பீட், ஈஸியா ரோடு, கிளீன் ரோடு, நல்ல டால்பி சவுண்ட், பெரிய ஒரு BMW அப்படி ஓட்டி நிறைய பேர் டிரைவர் ஆயிடுறாங்க. ஏன் தெரியுமா? பிரபஞ்சம் குறித்து கொண்டது. நீ பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன மேட்டர் சொல்லல தெரியுமா? அது என் சொந்தக்காரா இருக்கணும், அது என் நான் நினைக்கிற பிராண்ட், நான் செலவு பண்ணி வாங்கணும், என்னோட அது அந்த குறிப்பா அது கொடுக்க மறந்துடுற. நீ எதை நினைக்கிறாயோ அது வந்துடும் உடனே. அதனால் நிதானம் குழந்தைகளை. வைய தலைமை கொள்ள வேண்டும் என்றால் அது சாதாரண விஷயம் இல்லை. எல்லாவற்றையும் நிதானமாக விளையாடு, நிதானமாக சிந்தி, வேகமாக சிந்தி, ஆனால் நிதானமாக சிந்தி. நிதானமாக சிந்தித்தால் உன்னால் நீ நினைக்க விரும்புகின்ற இடத்திற்கு உன்னால் இன்றைக்கு இந்த தாய் மற்ற 4 விதிகளை சொல்லுவதற்கு முன்னால் 2 வார்த்தைகளை சொல்லுகிறேன், வாங்கி வைத்துக் கொள். எங்கே இருக்க விரும்புகிறாய் அங்கே இரு. வீட்டுல போய் யோசி இந்த வார்த்தை. இன்னிலிருந்து ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறமா நீ எங்க இருக்க விரும்புற பிளான் பண்ண, அங்க இருங்கிற நான். பிறகு எதற்காக நினைவு கூறப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன்? இப்ப இந்த உலகத்துல இல்ல, இன்னும் 50 ஆண்டுகளுக்கு பிறகு நாம் சந்திரசேகரரை ஸ்தூலமாக பார்க்க போவதில்லை. 50 ஆண்டுகள் கழித்து அவர் நம் மனதிலே கல்வி தந்தையராக இந்த நூற்றாண்டு அல்ல, இன்னும் பல நூற்றாண்டுகள் இருப்பார். அவர் சைன் பண்ணிட்டார், நான் இப்படித்தான் வாழப்போகிறேன் சைன் பண்ணிட்டார். டிஜிட்டல் வேர்ல்டு இருக்கிற வரைக்கும் நான் 50 வருடங்களுக்கு பின்னாலும் இந்த உலகத்தில் ஒரு 200 வருஷமாவது வாழ்ந்துருவேன். எங்கே இருக்க விரும்புகிறாய்? Just sign. எதற்காக நினைவு கூறப்பட விரும்புகிறாய்? Just sign. ஒரு கல்யாணம் பண்ணிட்டு ஒரு புருஷனோட குழந்தைங்களோட பேங்க் பேலன்ஸோட அவ்வளவுதான், 40 வயசுல செத்து போ, கிடைச்சிடும். அப்புறம் இதோ வந்து உட்கார்ந்து இருக்கிறார்கள். நீங்கள் நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் கடந்து வந்து இந்த 4 பேரும் உட்கார்ந்து இருக்கிறார்கள். இவர்கள் என்ன கடந்து வந்தார்களோ அதை இலக்காக வைக்காதே. இங்க வந்தவர்கள் உட்கார்ந்தார்கள் இல்ல, அதை இலக்காவை.
நிலவரை நீழ்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேழுலகு முயூவ விளக்க உரை. நிலவுலகின் எல்லையில் நெடுங்காலம் நிற்கவல்ல புகழைச் செய்தால் வானுலகம் அவ்வாறு புகழ் செய்தாரைப் போற்றுமே அல்லாமல் தேவரைப் போற்றாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னில் வாழுமறிஞரைப் போற்றாமல் இந்த நில உலகில் நெடும்புகழ் பெற்று வாழ்ந்தவரையே தேவர் உலகம் பேணாம். கலைஞர் விளக்க உரை. இனிவரும் புதிய உலகம் கூட இன்றைய உலகில் தன்னலம் துறந்து புகழ் ஈட்டிய பெருமக்களை விடுத்து அறிவாற்றல் உடையவரை மட்டும் போற்றிக் கொண்டிராது. நிலவரை நீழ்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேழுலகு முயூவ விளக்க உரை. நிலவுலகின் எல்லையில் நெடுங்காலம் நிற்கவல்ல புகழைச் செய்தால் வானுலகம் அவ்வாறு புகழ் செய்தாரைப் போற்றுமே அல்லாமல் தேவரைப் போற்றாது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னில் வாழுமறிஞரைப் போற்றாமல் இந்த நில உலகில் நெடும்புகழ் பெற்று வாழ்ந்தவரையே தேவர் உலகம் பேணாம். கலைஞர் விளக்க உரை. இனிவரும் புதிய உலகம் கூட இன்றைய உலகில் தன்னலம் துறந்து புகழ் ஈட்டிய பெருமக்களை விடுத்து அறிவாற்றல் உடையவரை மட்டும் போற்றிக் கொண்டிராது. நிலவரை நீழ்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேருலகு முயூவ விளக்க உரை. நிலவுலகின் எல்லையில் நெடுங்காலம் நிற்கவல்ல புகழைச் செய்தால் வானுலகம் அவ்வாறு புகழ் செய்தாரைப் போற்றுமே அல்லாமல் தேவரைப் போற்றாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னில் வாழுமறிஞரைப் போற்றாமல் இந்த நில உலகில் நெடும்புகழ் பெற்று வாழ்ந்தவரையே தேவர் உலகம் பேணாம். கலைஞர் விளக்க உரை. இனிவரும் புதிய உலகம் கூட இன்றைய உலகில் தன்னலம் துறந்து புகழ் ஈட்டிய பெருமக்களை விடுத்து அறிவாற்றல் உடையவரை மட்டும் போற்றிக் கொண்டிராது. நிலவரை நீழ்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேருலகு முயூவ விளக்க உரை. நிலவுலகின் எல்லையில் நெடுங்காலம் நிற்கவல்ல புகழைச் செய்தால் வானுலகம் அவ்வாறு புகழ் செய்தாரைப் போற்றுமே அல்லாமல் தேவரைப் போற்றாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னில் வாழுமறிஞரைப் போற்றாமல் இந்த நில உலகில் நெடும்புகழ் பெற்று வாழ்ந்தவரையே தேவர் உலகம் பேணாம். கலைஞர் விளக்க உரை. இனிவரும் புதிய உலகம் கூட இன்றைய உலகில் தன்னலம் துறந்து புகழ் ஈட்டிய பெருமக்களை விடுத்து அறிவாற்றல் உடையவரை மட்டும் போற்றிக் கொண்டிராது. நிலவரை நீழ்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேருலகு முயூவ விளக்க உரை. நிலவுலகின் எல்லையில் நெடுங்காலம் நிற்கவல்ல புகழைச் செய்தால் வானுலகம் அவ்வாறு புகழ் செய்தாரைப் போற்றுமே அல்லாமல் தேவரைப் போற்றாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னில் வாழுமறிஞரைப் போற்றாமல் இந்த நில உலகில் நெடும்புகழ் பெற்று வாழ்ந்தவரையே தேவர் உலகம் பேணாம். கலைஞர் விளக்க உரை. இனிவரும் புதிய உலகம் கூட இன்றைய உலகில் தன்னலம் துறந்து புகழ் ஈட்டிய பெருமக்களை விடுத்து அறிவாற்றல் உடையவரை மட்டும் போற்றிக் கொண்டிராது. நிலவரை நீழ்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேருலகு முயூவ விளக்க உரை. நிலவுலகின் எல்லையில் நெடுங்காலம் நிற்கவல்ல புகழைச் செய்தால் வானுலகம் அவ்வாறு புகழ் செய்தாரைப் போற்றுமே அல்லாமல் தேவரைப் போற்றாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னில் வாழுமறிஞரைப் போற்றாமல் இந்த நில உலகில் நெடும்புகழ் பெற்று வாழ்ந்தவரையே தேவர் உலகம் பேணாம். கலைஞர் விளக்க உரை. இனிவரும் புதிய உலகம் கூட இன்றைய உலகில் தன்னலம் துறந்து புகழ் ஈட்டிய பெருமக்களை விடுத்து அறிவாற்றல் உடையவரை மட்டும் போற்றிக் கொண்டிராது. நிலவரை நீழ்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேருலகு முயூவ விளக்க உரை. நிலவுலகின் எல்லையில் நெடுங்காலம் நிற்கவல்ல புகழைச் செய்தால் வானுலகம் அவ்வாறு புகழ் செய்தாரைப் போற்றுமே அல்லாமல் தேவரைப் போற்றாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னில் வாழுமறிஞரைப் போற்றாமல் இந்த நில உலகில் நெடும்புகழ் பெற்று வாழ்ந்தவரையே தேவர் உலகம் பேணாம்.
கலைஞர் விளக்க உரை. இனிவரும் புதிய உலகம் கூட இன்றைய உலகில் தன்னலம் துறந்து புகழ் ஈட்டிய பெருமக்களை விடுத்து அறிவாற்றல் உடையவரை மட்டும் போற்றிக் கொண்டிராது. நிலவரை நீழ்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேழுலகு முயூவ விளக்க உரை. நிலவுலகின் எல்லையில் நெடுங்காலம் நிற்கவல்ல புகழைச் செய்தால் வானுலகம் அவ்வாறு புகழ் செய்தாரைப் போற்றுமே அல்லாமல் தேவரைப் போற்றாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னில் வாழுமறிஞரைப் போற்றாமல் இந்த நில உலகில் நெடும்புகழ் பெற்று வாழ்ந்தவரையே தேவர் உலகம் பேணாம். கலைஞர் விளக்க உரை. இனிவரும் புதிய உலகம் கூட இன்றைய உலகில் தன்னலம் துறந்து புகழ் ஈட்டிய பெருமக்களை விடுத்து அறிவாற்றல் உடையவரை மட்டும் போற்றிக் கொண்டிராது. நிலவரை நீழ்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேழுலகு முயூவ விளக்க உரை. நிலவுலகின் எல்லையில் நெடுங்காலம் நிற்கவல்ல புகழைச் செய்தால் வானுலகம் அவ்வாறு புகழ் செய்தாரைப் போற்றுமே அல்லாமல் தேவரைப் போற்றாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னில் வாழுமறிஞரைப் போற்றாமல் இந்த நில உலகில் நெடும்புகழ் பெற்று வாழ்ந்தவரையே தேவர் உலகம் பேணாம். கலைஞர் விளக்க உரை. இனிவரும் புதிய உலகம் கூட இன்றைய உலகில் தன்னலம் துறந்து புகழ் ஈட்டிய பெருமக்களை விடுத்து அறிவாற்றல் உடையவரை மட்டும் போற்றிக் கொண்டிராது. நிலவரை நீழ்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது புத்தேழுலகு முயூவ விளக்க உரை. நிலவுலகின் எல்லையில் நெடுங்காலம் நிற்கவல்ல புகழைச் செய்தால் வானுலகம் அவ்வாறு புகழ் செய்தாரைப் போற்றுமே அல்லாமல் தேவரைப் போற்றாது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தன்னில் வாழுமறிஞரைப் போற்றாமல் இந்த நில உலகில் நெடும்புகழ் பெற்று வாழ்ந்தவரையே தேவர் உலகம் பேணாம். கலைஞர் விளக்க உரை. இனிவரும் புதிய உலகம் கூட இன்றைய உலகில் தன்னலம் துறந்து புகழ் ஈட்டிய பெருமக்களை விடுத்து அறிவாற்றல் உடையவரை மட்டும் போற்றிக் கொண்டிராது.